அனைவருக்கும் வணக்கம். Welcome to Toronto Tamil Mom YouTube channel. So இன்றைக்கி வந்து ஒரு கார்டன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது எங்கள் வீட்டில் இருக்க குட்டி கார்டனர்ஸில் வச்சு ஒரு கார்டன் vlog share பண்ணியிருக்கேன். இந்த செடியெலாம் பார்த்திங்கன்னா மதர்ஸ் டே அன்றைக்கி சேலில் போட்டிருந்தாங்க. அதாவது நாலு நாலு செடி வந்து ஒன்றரை டாலர் அப்படி போட்டிருந்தாங்க. இது வந்து ரொம்ப சீப். ஆக்சுவலி ஒரு செடியே வந்து மூணு டாலர் மூன்றரை டாலர் போட்டிருப்பாங்க. ஸோ அன்றைக்கி வந்து சேலில் போட்டிருந்ததால் நான் கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ திங்கக்கிழமை அன்றைக்கி பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகும்போது அவளோட கிளாஸ்மேட் வந்து அவனும் அப்பப்போ எங்கள் வீட்டுக்கு வருவான், வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்துட்டு போவாங்க. ஸோ அன்றைக்கி வந்து அவனும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அன்னை எப்போவும் வந்தாங்கன்னா பேஸ்மெண்ட்டில் தான் போய் விளையாடுவாங்க. ஏன்னா வின்டர் டைமில் வெளியில் எங்கேயும் போய் விளையாட முடியாதுல்ல, அதனால் பேஸ்மெண்ட்டில் தான் விளையாடுவாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சம்மர் ஆரம்பிச்சதால எல்லாத்துக்கும் வெளியில் வரணுன்னு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வெளியில் வந்து பேக்யார்டில் விளையாடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நேரம் பபிள்ஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு அது போர் அடிச்சிச்சு. சரி அவங்கள கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க எல்லோரும் வந்து ஓகேன்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஸோ நான் வந்து மேரிகோல்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மேரிகோல்டு வந்து ஒரு பாட்டில் வச்ச வச்சிடலாம். எட்டு செடி இருந்துச்சு. ஸோ எட்டையுமே வந்து ஒரே பாட்டில் வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக வளரும். இது வந்து குட்டி குட்டி மேரிகோல்டு தான், நல்லா பெருசாக வளராது. அதனால் ஒரே பாட்டில் வச்சா ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு செடி கொடுத்து வைக்க சொல்லிட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. எனக்கு வந்து பூ வைக்கிற செடி, பூ இருக்கிற செடி தான் வேணும், இந்த கலர் செடி தான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வாங்கி வாங்கி ஒவ்வொன்று வச்சாங்க. ஒரு ரவுண்ட் முடித்ததுக்கப்புறம் திருப்பியும் வந்து இன்னொரு ரவுண்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி வ வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த எட்டு செடியுமே அந்த குட்டி பசங்க தான் வச்சுட்டு இருந்தாங்க. வைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. செடி வைக்கிறது, மண் போடுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அது ஒரு ஆக்டிவிட்டி, விளையாட்டுன்னு நினச்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க போல். பட் வந்து ரொம்ப நல்லாவே அவங்க எங்களால் என்கேஜ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ எப்போ ஸ்கூல் முடிஞ்சு வந்தால் வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கறது, இல்லை வீட்டுக்குள்ளார உட்காந்து விளையாடுறதுக்கு இந்த மாதிரி வெளியில் வந்து அவங்க பண்ணுறது அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் செடி அந்த செடி எல்லாத்தையுமே அவங்களே வச்சு நான் வச்சுட்டேன். அவங்களுக்குமே அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது புதுசான விஷயம் இல்லை. ஆக்சுவலி அவங்க ஸ்கூல்லேயுமே சொல்லிக் கொடுக்குறாங்க போல், செடி வைக்கணும், செடி எப்படி வைக்கிறது, அதை எப்படி பிளான்ட் பாதுகாக்கிறது, அதுக்கு எப்படி வாட்டர் வர்றது, ஸோ இதெல்லாம் வந்து ஸ்கூல்லேயும் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் போன அன்றைக்கி அவங்க வெல்கமிங் கிட்டில் வந்து ஒரு சீட்ஸ் பேக்கெட்லாம் கூட கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அந்தளவு இங்கே வந்து குழந்தைங்கள வந்து கார்டனிங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ஆக்டிவிட்டிக்காக மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து குழந்தைங்கள இந்த மாதிரி கார்டனிங்கில் இன்வால்வ் பண்ணிவிட்டால் அவங்க அவங்களுக்கும் மேபி ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போலேருந்தே வளர்ந்துட்ருக்கோம். ஸோ நாங்களாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே விவசாயம் பண்ணுறவங்க தான். ஸோ அவங்களெல்லாம் பண்ணுறதை பார்த்து தான் எங்களுக்கு எனக்கு வந்து பர்டிகுலராக நான் கனடா வந்துமே இதெல்லாம் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ செடியெலாம் வச்சதுக்கப்புறம் குட்டீஸ்க்கு வந்து தண்ணி விடுறதுல ஆர்வமாயிட்டாங்க. தண்ணியை பார்த்தா சும்மாவே குழந்தைங்களுக்கு ஆசை வந்துடும். தண்ணி விடலாம் வாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் லைன் அப் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நான், செகண்ட் நான் அப்படின்னு சொல்லிட்டு. கார்டனில் போட்ட சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முளைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் தண்ணி விட வேண்டி இருந்துச்சு. அதனால் ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு செடிக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு தண்ணி வேறு வேறு செடிக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ லைனாக மூணு பேரும் வந்து ஒவ்வொரு செடிக்கு முடிச்சுட்டு திருப்பி செகண்ட் ரவுண்டும் அந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப அன்றைக்கி அவங்களுக்கும் டே வந்து சூப்பராக போச்சு. எங்களுக்கும் அவங்கள மேனேஜ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருந்துச்சு. இல்லைன்னா விளையாடும் போது அவங்கள நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா டிவி பார்த்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம புலம்பிகிட்டு இருக்கணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இது வந்து நோ ஸ்க்ரீன் ஆக்டிவிட்டி மாதிரி ஓரளவு நல்லா இருந்துச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங் சம்மர் ஃப்ளவர் செடியெல்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சு. பியோனி, லில்லிஸ், ரோசஸ் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சம்மர் வந்து வருது. ஒரு நாள் டெம்பரேச்சர் நல்லாயிருக்கும், திருப்பி ஒரு நாள் டவுன் ஆகும். அதனால் இன்னும் வெஜ்ஜீஸ் பிளான்ட்ஸ்லாம் வெளியில் வைக்கிற பெரினியல் பிளான்ட்ஸ் மட்டும் அப்படியே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து தேவையான தண்ணிலாம் எல்லா செடிக்கும் நாங்கள் விட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணிலாம் விட்டுட்டு அவங்களாம் டயர்டாயிட்டாங்க. குழந்தைங்க வந்து தண்ணிலாம் விட்டுட்டு டயர்டாயிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்நாக்ஸ்லாம் தரோம் வாங்க அப்படின்னு சொல்லி தான் உள்ளேயே நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். குழந்தைங்க கையிலலாம் மண் தண்ணியாக இருக்கிறதால பேக்யார்ட்லேயே கையெல்லாம் கழுவிட்டு தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். அதுக்கப்புறம் அங்கே வச்ச அந்த மேரிகோல்டு செடியை வீட்டுக்கு வெளியில் ஒரு பாட் இருந்துச்சு, அதில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.